Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த அருமையான நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்க நல்ல ஒரு நேரத்தை ஆண்டவர் தந்தார். ஒவ்வொரு திருவார்த்தைகளை தியானிக்கும் போதும் மெய்யாகவே நம்மில் ஆசீர்வாதங்களை ஆண்டவர் தரக்கூடியவர். அந்த நம்பிக்கையோடு கூட நாம் இதை வாட்ச் பண்ணுவோம் என்றால், இதை கேட்போம் என்றால், இந்த ஜெபத்திலே கலந்து கொள்வோம் என்றால் நம்மில் சில ஆசீர்வாதங்களை ஆண்டவர் பொழிந்தருளுகிறார். இதோ இந்த அருமையான திருமறை பகுதி லூக்கா பதினெட்டாம் அதிகாரம். ஆண்டவருடைய சுவிசேஷத்திலே அவருடைய ஊழிய பாதையிலே விசுவாசிகள் சோர்வடைந்து போகிறவர்களை அவர் காண்கிறார். இன்றைய காலகட்டத்திலும் அதிகமாக விசுவாசிகள் ஜெபத்தில் சோர்ந்திருக்கிறார்கள். அவர்களை ஆராதனையில் உற்சாகமாய் கலந்து கொள்வார்கள். அவருடைய சில கன்வென்ஷன் கூட்டங்களே கலந்து கொள்வார்கள். பண்டிகை நாட்களை மிகுந்த மகிழ்ச்சியோடு கூட ஜனங்கள் ஆசரித்து வருகிறார்கள். ஆனால் ஜெபம் என்று சொல்லப்படுகிற அந்த பரலோகத்தையும் பூலோகத்தையும் இணைக்கக்கூடிய அந்த விசேஷமான ஒரு தியானத்திலே, ஜெபத்திலே முழங்கால் படியிட்டு ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லும்போது அநேகர் ஜெபிக்க ஆரம்பித்த உடனே நாங்கள் தூங்க ஆரம்பித்து விடுகிறோம், கொட்டாவி வந்து விடுகிறது, உற்சாகமாக காணப்பட முடியவில்லை என்று தங்களை குறித்து சொல்வதை அறிந்திருக்கிறேன். இந்த இடத்திலே சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் வேண்டும் என்று என்பதை குறித்து அவர்களுக்கு ஒரு உவமையை ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் கிட்டத்தட்ட சுவிசேஷங்களே நாற்பது உவமைகளுக்கு மேலாக மையப்படுத்தி அவருடைய ஊழியத்திலே அதை உபயோகப்படுத்தியிருக்கிறார். உவமைகளை உபயோகப்படுத்தும் போதெல்லாம் விரைவாக புரிந்து கொள்கிற ஒரு தன்மை எனக்குள் உங்களுக்குள் காணப்பட வேண்டும் என்பதை வேதம் நமக்கு கற்றுத்தருகிறது. அங்கே ஒரு ஏழை விதவையினுடைய ஜெபத்தை குறித்தும் நெடுநாள் காத்திருந்து அந்த ஜெபத்திற்காக பிரயாசப்பட்டதை குறித்து அங்கே சொல்லப்படுகிறது. ஸோ ஆண்டவர் அதை தெரிந்து கொண்ட ஒரு நபர், அங்கே ஒரு பட்டணத்தில் ஒரு நியாயாதிபதி இருந்தான். அந்த தேவனுக்கு பயப்படாதவனும் மனுஷரை மதியாதவனுமாய் இருந்தான். ஸோ அவன் நியாயாதிபதியாக இருக்கலாம், ஆனால் தெய்வ பயமற்றவன், மனிதர்களை மதிக்க கூடாதவனாயிருந்தான். இந்த ரெண்டுமே ஒரு நியாயாதிபதி வாழ்க்கையிலே அவன் தகுதியற்றவனாக இருக்கிறான். பட் அவன் நியாயாதிபதியாக இருக்கிறான். ஸோ அந்த ஏழை விதவை தன் காரியத்திலே போய் அவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே வருகிறாள். எத்தனை முறை சென்றாலோ, எப்பொழுதெல்லாம் சென்றாலோ, அவள் அடிக்கடி போய் அவனை தொந்தரப்படுத்தும் விதமாக எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவள் கேட்டுக்கொண்டதாக ஆண்டவரே அந்த உவமையிலே சொல்லுகிறார். சோ வெகு நாள் வரைக்கும் நான்காம் வசனம் அவருக்கு மனம் இல்லாமல் இருந்தது. பின்பு அவன், நான் தேவனுக்கு பயப்படாமலும் மனுஷரை மதியாமல் இருந்தும் தன்னை உணர்கிறான். அந்த விதவையினுடைய தொடர் தொந்தரவும், எனக்காக என் எதிராளிகளிடத்திலே எனக்கு நீர் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து அவனை கௌரவப்படுத்தி அவனை குறித்து அறிந்தும் அறியாமலும் அவள் தனக்கு நியாயம் வேண்டும் என்று விண்ணப்பம் பண்ணிக்கொண்டே வந்தாள். சோ அந்த விண்ணப்பமானது அவன் உள்ளத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருகிறது. அங்கே சொல்லப்படுகிறது, வெகு நாள் வரைக்கும் அவனுக்கு மனம் இல்லாமல் இருந்தது.
கல்லான அந்த இருதயம் இப்பொழுது கொஞ்சம் மன மாற்றத்துக்குள்ளே வருகிறது. Tamil இல் ஒரு பழமொழி சொல்வார்கள், அடிமேல் அடித்தால் அம்மியும் நகரும் என்று வேடிக்கையாக சொல்வார்கள். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும். சோ கர்த்தர் பிரியமானவர்களே, இந்த நியாயாதிபதி ஒருவேளை தகுதியற்ற நியாயாதிபதியிடத்திலே இவள் முறையிடுகிறாள். ஆனால் அந்த விதவையினுடைய முறையிடுதல் மூலமாக அவருக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டு அந்த ஐந்தாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நான் அவளுக்கு என்ன செய்வேன், நியாயம் செய்ய வேண்டும் என்று தனக்குள்ளேயே சொல்லிக் கொண்டான். தொடர்ந்து செய்கிற ஜெபத்தின் மூலமாய், தொடர்ந்து நம்பிக்கையோடு அவள் வந்து போனது மூலமாய் பொல்லாத அந்த நியாயாதிபதி மனம் மாறுகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, பொல்லாதவர்களாகி உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு நல்ல ஈவை எப்படி இருக்கிறார்கள் தரு கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்களுக்கு பிதா தம்மிடத்தில் வேண்டி கொடுவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பொல்லாத பெற்றோர்களாக இருக்கலாம் பெற்றோர்கள், ஆனால் தங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க வேண்டும் என்று அறிந்திருக்கிறார்கள். அதை காட்டிலும் உங்கள் பிதா பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? ஆகவே சோர்ந்து போகிற நீங்கள் தொடர்ந்து ஜபிக்கும் போது, காத்திருக்கும் போது, விண்ணப்பிக்கும் போது இந்த பொல்லாத நியாயாதிபதி மனமாற்றம் அடைகிறான். அவனுக்குள்ளே மனம் திரும்புதல் உண்டாகி இவளுக்கு நன்மை செய்ய முன் வருகிறான் என்பதை குறித்து வேதம் சொல்லுகிறது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அந்தபடியே தேவன் தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்கள் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் விஷயத்திலே நீடிய பொறுமையாயிருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ என்று அங்கே சொல்லப்படுகிறது. சீக்கிரத்திலே சொல்லப்படுகிற எட்டாம் வசனத்திலே சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சோ ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் இந்த சோர்வான இந்த சுபாவம், இந்த ஹேபிட்ஸ் மாற வேண்டும். ஒருவேளை நமக்கு தொடர்ந்து நம் வைராக்கியமாக ஜெபத்தில் முழங்கால் படியிட்டோ, இரவு வேளையில் அமர்ந்தோ, நாம் நடந்து கொண்டோ, உட்கார்ந்தோ, நம்முடைய வயதுக்கு தகுந்தபடி நாம் தேவனிடத்திலே முறையிடும்போது தேவனுடைய விண்ணப்பங்களுக்கு செவி சாய்க்கிற தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போகிற ஒரு ஆத்துமாவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி நாற்பதாம் அதிகாரத்திலே அழகா சொல்லுகிறார். இருபத்தி ஒன்பதாவது வசனம், ஏசாயா நாற்பது இருபத்தி ஒன்பது, சோர்ந்து போறவனுக்கு அவர் பலம் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருகப்படுகிறார். சோர்ந்து போகிற ஒரு மனிதனை ஆண்டவர் பலப்படுத்துகிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுத்தவனை பெருக பண்ணுகிறார். சோ அப்பொழுது அவனிடத்திலே காணப்படுகிற சில மாற்றங்கள் அவன் சரீர பிரகாரமாக அவனுக்குள்ளே காணப்படுகிறது. ஆண்டவர் நம்முடைய ஆத்துமாவை திடப்படுத்துகிறது மாத்திரமல்ல, சரீர பிரகாரமாக ஆவி ஆத்துமா வாசம் பண்ணுகிறது சரீரத்துக்குள்ளேயே. இந்த சரீரம் ஆவி ஆத்துமாவை சுமந்து செல்லுகிற ஒரு வாகனமாக இருக்கிறது. இந்த சரீரத்தில் இருக்கிற ஆவி, இந்த சரீரத்தை சுமந்து செல்லுகிற இந்த ஆத்துமா அவைகளுக்குள்ளே வாசம் பண்ணுகிறதுனாலே ஆண்டவர் சோர்ந்து போறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். ஒரு புனித பலன், பரலோகத்தின் பலன் கடந்து வருவதை வேதத்தில் வாசிக்கிறோம். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற ஆண்டவர். அவை கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நான் சோர்வை விலக்குவதற்கு, ஜெபத்திலே தரித்திருப்பதற்கு, விரும்பின காரியங்களை ஆண்டவரிடத்திலே பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய போராட்டு ஜெபம் என்பது மிக அவசியமாக இருக்கிறது. அதைத்தான் லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்திலே அவர் சொல்லுகிறார், சீக்கிரத்தில் அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். சோ நிச்சயமாய் நமக்கு ஒரு நியாயம் கிடைக்கும், நிச்சயமாய் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நாம் சோர்ந்து போய்விடாதபடி எப்பொழுதும் கர்த்தருக்குள் உற்சாகத்தோடு காணப்படுகிற திருவசனங்களை பற்றி பிடித்து கொண்டு வசனத்தின் ஆதாரத்தோடு கூட நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவர் பலன் தருகிறார். சத்துவம் இல்லாத நமக்கு சத்துவத்தை தருகிறார். ஜெபத்திலே தரித்திருக்க கிருபை செய்கிறார். நாளடைவில் விரும்பின காரியங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதற்கு அடையாளமாக யோவான் பதினான்காவது அதிகாரம் அழகா சொல்லப்படுகிற இந்த பதினாலாம் வசனத்திலே அருமையாய் சொல்லப்படுகிறது. fourteen fourteen, John chapter fourteen fourteen, என் நாமத்திலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். ஆண்டவருடைய நாமத்தில் நீங்கள் கேட்கிற எந்த விண்ணப்பமாய் இருந்தாலும், எந்த வேண்டுதலாய் இருந்தாலும் நான் அதை என்ன செய்வேன், உங்களுக்கு செய்வேன். என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். கர்த்தர் நம்முடைய ஜெபத்திற்கு செவி கொடுக்கிறவர். நம்முடைய வேண்டுதல் விண்ணப்பங்களை அசட்டை பண்ணாதபடி சற்று கால தாமதம் ஆனாலும் தேவன் அதை காண்கிற தேவனாக இருக்கிறார். மனிதன் திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்கிறது. ஒருவேளை எனக்கும் உங்களுக்கும் ஏற்படுகிற கால தாமதம் என்பது ஒருவேளை மனிதன் திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்படாதபடி கர்த்தர் காண்கிற தேவனாக இருக்கிறார். உங்களுடைய ஆத்துமா இளைத்து போய்விடக்கூடாதபடி, நீங்கள் சோர்ந்து போய்விடக்கூடாதபடி, மனிதன் திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்படாதபடி, அவர் சோதிக்கப்பட்டதினாலே அவர் சோதனைகளை கடந்து வந்தார். அவர் சோதிக்கப்பட்டதன் மூலமாய் அந்த சோதனையின் பகுதிகளை கடந்து வந்த ஆண்டவர் என்னை உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் திராணிக்கு மிஞ்சி சோதிக்கப்பட ஆண்டவர் விரும்பாத தேவன் என்பதை எபிரேயர் மிக அருமையாக இரண்டாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசிக்கலாம். அழகாக சொல்லப்படுகிறது. அவர் அவர்தாமே எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே அவர்தாம் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார்.
எல்லா காலகட்டங்களையும் ஆண்டவர் கடந்து வந்து ஒரு மனிதனுடைய தேவைகளை சந்திப்பதற்காக, ஒரு மனிதனுடைய காரியம் ஜெயமாயிருப்பதற்காக அவர் சோதிக்கப்பட்டார். ஆகவே சோதனையை சகிக்கிற மனிதன் பாக்கியவான் என்று ஆண்டவர் சொல்கிறார். சோ இந்த சோதனையான ஒரு காலகட்டங்களில் நீங்கள் எவ்வளவு வைராக்கியமாய் கர்த்தரை தொழுது கொள்கிறீர்கள், எவ்வளவு தூரம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறீர்கள், அவருடைய நாமத்தை கொண்டு ஜெபிக்கிறீர்கள் என்பதை கவனிக்கும் போது தேவன் தாமே அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். வல்லமை உள்ள தேவன், நம்மத்தில் அசைவாடுகிற தேவன் நமக்கு வல்லமையான உதவிகளை செய்யும்படி அவர் நம்மத்திலே கடந்து வந்திருக்கிறார். நம்பிக்கையோடு நாம் ஜெபத்தோடு செய்வோம், ஜெபத்திலே காத்திருப்போம், வேண்டியவைகளை விரும்பியவைகளை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம். ஜெபம் செய். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாள் சோதிக்கப்படுவதற்கு நீ உதவி செய்ய வல்லவராக இருக்கிறீர். நீர் வல்லமை உள்ள தேவன் ஆண்டவரே. நாங்கள் சில வேளை சோர்ந்து போய்விடுகிறோம். எங்களை உற்சாகப்படுத்தும்படியாக திருவார்த்தைகளை எங்கள் தந்து சோர்ந்து போவதற்கு பலன் கொடுக்கிறவரும் சத்துவம் இல்லாதவருக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறீர். பொல்லாதவர்களாகிய பெற்றோர்கள் எங்களுக்கு நல்ல ஈவை தரும்போது பரமபிதாவாகிய நீர் தருகிறவர் நிச்சயமாய் நாங்கள் நன்மை பெற விரும்புகிறோம் என்பதை உணர்கிறோம். எங்களுடைய சோதனை காலகட்டங்களில் நாங்கள் ஜெபிக்கவும், அந்த ஜெபத்திற்கு நீ செவி கொடுத்து எங்களை உற்சாகப்படுத்தவும், எங்கள் வேண்டுதலுடைய சமூகத்திலே நிறைவேற்றப்படவும் ஆண்டவர் கிருபை செய்வீராக என எங்களை தாழ்த்துகிறோம். வாட்ச் பண்ணுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஜெபத்திலே தரித்திருக்கத்தக்க தூய ஆவியானவர் எங்களுக்கு ஜெபாவியை தாரும். ஜெபாவி பெற்றவர்களாக நாங்கள் காணப்பட ஆண்டவரே, அந்த ஜெப ஆவியின் மூலமாக விரும்புகிறதை ஜெபத்தோடு இடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும். பிதா குமார பரிசுத்த ஆவி நாமத்திலே அருமையான கேட்கிற பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், நான் ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.